வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்முடைய வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கீழே இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதை கிளிக் பண்ணி நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். அதே நேரத்தில் இன்றைக்கி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வானிலை நிகழ்வு ஒரு இந்த தென்மேற்கு பருவமழையில் ஒரு தொய்வுன்ற மாதிரின்னு சொல்லலாம். அது குறிப்பாக இந்த தென் தென்னிந்திய பகுதிகளில் ஒரு தொய்வு நிலை காணப்படுது. அதே நேரத்தில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது சற்று நகர்ந்து இந்த இமாலய பகுதிகளை நோக்கி சென்றிருக்கிறது. தென்மேற்கு பருவமழை காற்றினுடைய வீரியம் பொறுத்தவரையிலும் கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா கொங்கன் பகுதிகளில் வீரியமுடன் காணப்படுகிறது. மத்திய இந்திய பகுதிகளிலையும் குஜராத் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களிலையும் அதனுடைய வீரியம் அதிகமாக காணப்படுகிறது. இன்றைய மழை பொறுத்தவரையிலும் நாகர்கோவில், கன்னியாகுமரி, மாஞ்சோலை பகுதிகள் மற்றும் திண்டுக்கல், புதுக்கோட்டை, திருச்சியின் சில பகுதிகள் மற்றும் சிவகங்கை, நீலகிரி, ஈரோடின் மேற்கு பகுதிகள் மற்றும் தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தின் Chennai யின் புறநகர் பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் பதிவாகும். Chennai, காஞ்சிபுரம், சாரி Chennai செங்கல்பட்டின் மற்ற ஏனைய பகுதிகள், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் கிருஷ்ணகிரி மற்ற ஏனைய மாவட்டங்களில் இன்று மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழை மட்டுமே நம்ம எதிர்பார்க்க முடியும். ஸோ இதுதான் இன்றைய வானிலை அறிக்கையில் தமிழகத்துக்கான மழை. கேரளாவை பொறுத்தவரையிலும் நேற்றைய மாதிரி இன்றும் பரவலாக கேரளாவில் கடலோர மாவட்டங்கள் மற்றும் உட்புற பகுதிகளில் மிதமான மழை பதிவாகும். கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் சில பகுதிகளில் கனமழையும் பதிவாகும். கர்நாடகாவில் பொறுத்தவரையிலும் மங்களூரு, உடுப்பி, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், உடுப்பி, உத்தர கன்னடா, கோவா பகுதிகளில் இன்று மிதமானது முதல் சில பகுதிகளில் கனமழையும், கொடகு, அசன், சிக்மகளூரு, ஷிமோகா, தார்வாத், பெல்காம் பகுதிகளில் மிதமான மழையும் பதிவாகும். பெங்களூரு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மிதமான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். மற்ற ஏனைய மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் லேசான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. இதுதான் இன்றைய வானிலை அறிக்கையின் சாராம்சம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.